வணக்கம், மீண்டும் ஒரு வீடியோவில். இன்றைக்கி நம்ம ரூமுக்கு வந்து நண்பர்கள் வர வேண்டியது இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வேலைக்கிழமை. வேலைக்கிழமை என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஒரு ஸ்பெஷலும் கிடையாது. வெள்ளிக்கிழமை லீவுங்கிறது தான் வேலைக்கிழமையோட ஸ்பெஷல். ஏன் வராங்க அப்படின்னா சின்ன விஷயம் இருக்குது, நம்ம பார்க்கலாம். சின்ன விஷயம் இல்லை, பெரிய விஷயம். நான் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கு. வெங்காயம் எதுக்கு வெட்டி வச்சுருக்கு? நமக்கு இன்றைக்கி பூரி போட்டு பார்க்க போகிறோம். பூரி கிழங்கு கூட்டு, வெங்காயம், தக்காளி, அது மாத்திரம் இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வேறு பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கோம். வத்தல் இருக்குது. மாத்திரம் இல்லை, நமக்கு வந்து உருளைக்கிழங்கு அவி அவிய போட்டிருக்கோம். இது வந்து ஒரு எலக்ட்ரிக் ஸ்டவ். இதெல்லாம் பற்றி நம்ம வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இது சேஃபானது, சரியா? இது மைதா மாவு. மைதா மாவில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கு, எண்ணெய் என்ன இருக்குது, உப்பு உப்பு கொஞ்சம் போட்டுட்டு தண்ணியை ஊற்றி பிசைய வேண்டியதுதான். ரெடி ஆகிட்டா மாவு ரெடி. அப்புறம் உருளைக்கிழங்கு அவிஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போ கூட்டு ரெடியாக இருக்குது. கூட்டில் இந்த இது கிழங்கு, அவிச்ச கிழங்கு இருக்குது. இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம். இதை முதல்ல கூட்டு பண்ணுதோம். அதுக்கு பிறகு தான் என்ன பண்ண போகிறோம், பூரி பண்ணி சாப்பிட போகிறோம். நண்பர்கள் வரட்டு, முதல்ல நம்ம கூட்டு பண்ணிடுவோம்.
பார்வையற்ற மாற்றுத்திறனாளி வெயிலின் தாக்கத்தால் சாலையில் தலை சுற்றி மயங்கி விழுந்தார். இந்நிலையில் அந்த வழியாக பிரதமர் மோடி கொடுக்கும் கேரண்டிகள் அனைத்தும் அதானி போன்ற கோடி.
நாங்கள் சுட்ட பூரி நான் சுடும்போது எடுக்கணும்னு நினச்சேன், முடியல. இதுதான் என்னோடய ஆள்கள், நண்பர்கள் வந்திருக்கோம். நாங்கள் வச்சு வச்சோம் பூரிங்க. ஆ இதான் அந்த அந்த வாழை இது என்ன, இது வரைக்கும் நிறையா சுட்டு காலி பண்ணிட்டோம்.
என்ன உள்ள இருக்கு?
பூரி சுடும்போது எடுக்க முடியல, அவ்வளோதான். அவ்வளோதான்.
For more updates, subscribe to our channel, click the show links and enjoy watching the videos.
ஆமாம், யாரும் டேஸ்ட் பார்க்கணுன்னா பார்த்துக்கிடுங்க. கை காட்டு மக்கள் யாருக்கா கொஞ்சம் கொடு, இந்தாங்கன்ட்டு. அவ்வளோதான். Okay, ஆ சொல்லிட்டு வந்தாச்சு. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.